இந்த வண்டியில் தான் டோ பண்ணிட்டு வந்தேன் இந்த வண்டியை. இது கரெக்டாக என்ன ஊர், என்ன ஸ்டேட் வண்டின்னு சொல்லி பார்க்கலாம். M N zero two eight nine one five Toyota model இது. வண்டியே டொயாட்டா மாடல், டொயாட்டா தான். சரிங்களா? Toyota model. இந்த பட்டறை தான் இந்த வண்டி டோ பண்ணிட்டு வந்து சேலம் கொல்லாம்பட்டி பைபாஸ் இருக்குது இந்த பட்டறை, ஹைடெக் கார்ஸ். இது என்ன ஸ்டேட் வண்டின்னு கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். பார்த்தீங்களா? எல்லாம் சைனீஸ் எழுதிக்குதா? கிங் யாங் மிங் யாங் கிங் யாங் என்னன்னே தெரியாது. ஆனால் எல்லாம் எழு இந்த கார் ரிப்பேருக்கு வந்திருக்கு.